Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ராலஜர் பண்டிட் பாலசுப்ரமணியம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
நீங்க வந்து ஜோதிட ரீதியா நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. நம்ம Astro Tamizha நேயர்களுக்கு அது எல்லாமே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறோம். இன்னைக்கு வந்து ஜோதிட ரீதியா இன்னொரு கேள்வி இருக்கு சார், விதி எண் அப்படின்னு சொல்லி. நீங்க வந்து விதி எண் Tamil Numerology படி விதி எண் வந்து பார்த்துட்டு இருக்கீங்கிறது கேள்விப்பட்டோம். பொதுவா வந்து இங்கிலீஷ் நியூமராலஜியில வந்து விதி எண் பர்த் டேட் வச்சு விதி எண்ணை வந்து கால்குலேட் பண்றாங்க. நீங்க இந்த தமிழ் நியூமராலஜில வந்து விதி எண் வந்து எப்படி கால்குலேட் பண்றீங்க சார்?
அதாவதுங்க, விதி எண் அப்படிங்கிறத வந்து நம்ம பொதுவாக நீங்கள் வந்து இங்கிலீஷ் நியூமராலஜி படி பார்த்துருப்பீங்க. பொதுவாக நீங்கள் ஒரு இங்கிலீஷ் ஸ்டேட்டில் பிறந்திருக்கீங்க, அதை அந்த இங்கிலீஷ் ஸ்டேட்டு மொத்த கூட்டு எண் இதையெல்லாம் வச்சு விதி எண் சில சில விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே நாங்கள் பார்க்கக்கூடிய இந்த விதி எண் என்பது நீங்கள் பிறந்த தமிழ் தேதி. நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா பிறந்த தமிழ் தேதியே இன்னும் தெரியாம தான் இருக்கு. வரக்கூடிய தலைமுறையினருக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் ஸ்டேட் தான் வந்து கேட்டோன்னுமே சொல்ல தெரியும். ஆனா உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னா தமிழ் தேதி அப்படிங்கிறது கண்டிப்பா ஒவ்வொருத்தருக்கும் ஒண்ணு இருக்கும், கண்டிப்பா இருக்கும், அதுல வந்து மாற்றம் கிடையாதுங்க. அப்ப அந்த தமிழ் தேதியை மையமாக கொண்டு சொல்லப்படுவதுதான் இந்த விதி எண் என்ற ஒரு விஷயம். ஆனா இது வந்து நூறு சதவீதம் அக்யூரேட்டா இருக்குங்க. எந்த இடத்துலயும் நம்ம நிரூபிக்க கூட முடியும் இந்த விதி எண்ண. அப்போ இந்த விதி உதாரணமா நம்ம ஒரு விஷயம் எடுத்துக்கோங்க. இப்ப நல்லா பாருங்க, நம்ம ஆங்கில தேதி அப்படிங்கிற நமக்கு தெரிஞ்சிருக்குது, அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இப்போ பொதுவா எடுத்துக்கோங்க, ஒரு நல்ல நாள் குறிக்கிறோம். இப்போ ஒரு கல்யாணம் வருது, ஒரு இடம் சம்பந்தமான விஷயங்கள் வாங்குறோம், ஒரு வீடு கிரக பிரவேசம் செய்யறோம். இந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்கு எல்லாமே நீங்க பாக்குறது என்னங்க, பொதுவா பஞ்சாங்கம். பஞ்சாங்கத்தை வச்சு அந்த தமிழ் தேதியை மையமா வச்சு தான் ஒவ்வொரு அந்த நல்ல நாட்களை தேர்ந்தெடுக்கிறோம். எந்த இங்கிலீஷ் டேட்டை வச்சு நம்ம தேர்ந்தெடுக்கிறது இல்லை. ஏன்னா இதுதான் நம்முடைய பாரம்பரியம். இப்படி இருக்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு எண் வேலை செய்கின்றது என்றால் அது கண்டிப்பா அதற்கு பின்னால் ஒரு உண்மையான சான்று இருக்கும். அப்படி பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா இந்த விதி எண் என்று சொல்லக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது தமிழ் தேதிப்படி நீங்க எடுத்தீங்க அப்படின்னா நூறு சதவீதம் இல்லைங்க, இருநூறு சதவீதம் கரெக்டா வரும். இது ஒரு ஆளுக்கு ரெண்டு ஆளுக்கு இல்லைங்க. எங்களுடைய வகுப்பில் படித்த அனைத்து இதுவரைக்கும் படித்து வெளியேறிய கிட்டத்தட்ட ஒரு முன்னூறு மாணவருக்கு மேல வெளியேறி இருக்கிறாங்க. எல்லோருக்குமே இந்த விதி எண்ண சொல்லி ரொம்ப ரொம்ப அக்யூரேட்டா இருந்திருக்குதுங்க. யாரை கூப்பிட்டு சொன்னாலும் ஆமான்னு தான் சொல்லுவாங்க. இதுல வந்து பொய் சொல்றதுக்கே வழி இல்லைங்க. இந்த விதி எண் அப்படிங்கிறது எந்த இடத்துல நீங்க எந்த நியூமராலஜி பயன்படுத்தினாலும் பரவாயில்ல, இந்த தமிழ் நியூமராலஜி நீங்க பயன்படுத்தி பாருங்க, வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி என்பது நிச்சயமா உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்ப அந்த விதி எண்ணை வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆங்கிள்லையும் அந்த பிறந்த தேதியை வச்சு நம்ம வந்து முடிவு பண்ணிக்கலாம்,
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ஏதாச்சும் உதாரணமா சொல்ல முடியும்?
சொல்ல முடியுங்க. இப்போ ஒண்ணு இல்லைங்க, ஒரு ஜாதகர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு தேதியில பிறந்த ஜாதகர்னு வச்சுக்கோங்க, தமிழ் தேதி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உதாரணமா வந்து இப்ப இன்னைக்கு இந்த என்ன மாசம் போயிட்டு இருக்குன்னா இது ஐப்பசி மாசம் போயிட்டு இருக்குங்க. இப்போ ஐப்பசி மாசம் ஒருத்தர் வந்து ஒரு இருபத்தி நாலாம் தேதி பிறக்கிறார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஐப்பசி இருபத்தி நாலுல ஒருத்தர் பிறந்துட்டாலே அவருக்கு விதி எண்ணாக வேலை செய்யக்கூடியது ரெண்டு நாலு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆறு. அப்போ அவங்களுடைய விதி எண்ணா வேலை செய்யக்கூடிய ஆறு என்ற நம்பர் தான். இப்ப அந்த ஆறு என்ற நம்பர் அப்படிங்கிறது எந்த கிரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சனி பகவான். ஆனா நியூமராலஜில வேற சொல்லுவாங்க. ஆனா தமிழ் நியூமராலஜில ஆறாம் எண் அப்படிங்கிறது சனி பகவானுடைய நம்பருங்க. அப்ப அந்த சனி பகவான் தான் அவருடைய விதியே. அப்போ ஒரு ஒரு மனிதன் தன்னுடைய விதி எண்ணை சரியாக தொட்டு இயக்கினாலே இவர் வாழ்க்கையில நூறு பர்சன்ட் ஜெயிச்சிடலாம். இப்போ ஒரு ஜாதகர் இவருக்கு வந்து விதி எண் சனியா அமைஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஜாதகம் நான் சொல்றேன், இது யாரு வேணாலும் செக் பண்ணி பாத்துக்கலாங்க. அதாவது நீங்க எந்த மாசத்துல வேணா பிறந்திருங்க, எந்த மாசத்துல பிறந்திருந்தாலும் அவங்க ஆறாம் தேதி, பதினஞ்சாம் தேதி, இருபத்தி நாலாம் தேதி இந்த தேதியில தமிழ் தேதியில பிறந்தவங்க எல்லாம் எடுத்து உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க. கண்டிப்பா இந்த விதி நூறு சதவீதம் பொருந்தி போகும். இப்ப நான் உதாரணமா ஒரு லக்னம் சொல்றேங்க. அவர் இருபத்தி நாலாம் தேதி ஐப்பசி இருபத்தி நாலுல பிறந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவருடைய விதி எண் கரெக்டா ஆறு சனிங்கிறது வரும். அவர் ஒரு கடக லக்னம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு ஜாதகர் கடக லக்னத்துல பிறந்திருக்காருன்னா கடக லக்னத்திற்கு சனி பகவான் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏழாம் வீட்டுக்கும் எட்டாம் வீட்டுக்கு உண்டானவர். கடக லக்னத்துக்கு அவரை பாவின்னு சொல்லுவோம். அப்போ அந்த விதி எண்ணுக்கு உண்டான ஏழு எட்டுக்கு உண்டான சனி உதாரணமா லக்னத்துக்கு ரெண்டுல நல்லா இருக்கிறாரு, ஒரு வக்ரமாகாம லோ டிகிரியில் இல்லாம நல்லா இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அடிச்சு சொல்லலாம் அவங்களுடைய திருமண வாழ்க்கை கண்டிப்பாக பிரச்சனை. ஒண்ணு திருமண வாழ்க்கை அமையாம இருக்கும், திருமண வாழ்க்கை அமைஞ்சு திருமணத்துல அந்த கணவன் மனைவி பிரிஞ்சு வாழ்ந்திருப்பாங்க, திருமண வாழ்க்கையில மிகப்பெரிய சிக்கலை சந்திச்சிருப்பாங்கன்னு நூறு சதவீதம் அடிச்சு சொல்லலாம். அந்த அளவுக்கு விதி எண்ணை வச்சு உறுதியான பலன்களை சொல்ல முடியும். ஒரு சில பேர் இல்லைங்க, நான் எனக்கும் கணவருக்கு சண்டை இல்லை, நல்லா தான் இருக்கமாங்க. ஆனா கணவர் வெளிநாட்டு இருப்பாரு, இவங்க இருப்பாங்க. அது ஒரு பிரிதல் அப்படிங்கிறது அந்த இடத்துல வந்திருக்கும். அப்போ இந்த மாதிரி விதி எண்ணை வச்சு ஒரு சில விஷயங்கள் உறுதித்தன்மையா சொல்ல முடியும். எத்தனை ஜாதகத்தை எடுத்து போட்டாலும் எங்களால சொல்ல முடியும். அந்த அளவுக்கு விதி என்ன கிட்டத்தட்ட ஒரு ஜாதகம் ரெண்டு ஜாதகம் இல்லைங்க, மூவாயிரம் ஜாதகத்துக்கு மேல இந்த விதி எண்ணை ஆய்வு பண்ணி வச்சிருக்கிறோம். மிகச்சரியா இருக்கும். நீங்க உதாரணமா எந்த ஜாதகத்தை கொடுத்தாலும் உடனடியாக எங்களால சொல்ல முடியும்.
நீங்கள் வந்து இப்போ தமிழ் தேதி வச்சு சொன்னீங்க. இப்போ எங்ககிட்ட இங்கிலீஷ் டேட் தான் இருக்குது, அதை வச்சு நீங்கள் சொல்ல முடியுமா சார்?
இங்கிலீஷ் ஸ்டேட் வச்சு, அதாவது இங்கிலீஷ் ஸ்டேட்டை வச்சு அந்த இங்கிலீஷ் ஸ்டேட்டுக்கு ஒரு தமிழ் டேட் இருக்குங்க. அந்த தமிழ் தேதி வச்சு எங்களால சொல்ல முடியும்.
இப்போ எங்ககிட்ட ஒரு இங்கிலீஷ் டேட் தான் இருக்குது, அது சொன்னோம்னா நீங்கள் சொல்வீங்களா சார்? அதுக்குண்டான பலனை சொல்வீங்க?
கண்டிப்பா சொல்லலாம், சொல்லலாம், பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க,
டேட் வந்து two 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 thousand two, time வந்து twelve forty three P M, Erode sir.
டைமுங்க. okay, பிறந்த ஊருங்க. சரிங்க. இவர் பிறந்த தேதி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு, தமிழ் தேதி வந்து பாத்தீங்கன்னா இருபதுல வருதுங்க. சரிங்களா? இப்போ இந்த ஜாதகத்துப்படி வந்து பாத்தீங்கன்னா இவருடைய தமிழ் டேட் வந்து இருபதுல வர்றதுனால இவருடைய விதி என்ன இருக்கக்கூடிய கிரகம் யாருன்னா சந்திரன். அப்ப இவருடைய ஜாதகத்துல சந்திரன் யாரா இருக்கார் அப்படின்னு பாத்தீங்கன்னா லக்னத்திற்கு மூன்றாம் அதிபதியா இருக்கிறாருங்க. அப்போ இவருடைய ஜாதகத்துல இவருடைய விதி இவரை எப்படி செயல்படுத்தும், எப்படி போகணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ரிஷப லக்னத்திற்கு இந்த விதி எண்ணாக செயல்படக்கூடிய சந்திரன் மூன்றாம் இடத்து அதிபதி. அப்போ மூன்றாம் இடத்தினுடைய விஷயங்கள் தான் இவர் இருக்க வேண்டும், இருந்தா வாழ்க்கையில ஜெயிச்சிருவார். அப்போ மூணாம் இடம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மூன்றாம் இடங்கிறது மீடியா துறை. அப்ப மீடியா துறைனா ஒரு சினிமால இருக்கலாம், ஒரு யூடியூப்ல இருக்கலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்த மூணாம் இடம்னா சாப்ட்வேர் துறையில இருக்கலாம், ஒரு ஐடி துறையில ஒர்க் பண்ணலாம், அல்லது அக்கௌண்ட் சம்பந்தமான வேலைகள் பார்க்கலாம். அப்ப இந்த மாதிரி அவர் மீடியா துறை அல்லது இந்த சாப்ட்வேர் துறை, இந்த மாதிரி மூன்றாம் இடம் எழுத்து சம்பந்தமான துறை, இந்த துறையில் தான் அவருடைய விதி இருக்க வேண்டும் அப்படிங்கிறது இந்த மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய விஷயம். அப்போ இதுல அவர் இருந்தார்னா ஜெயிப்பார். ஆனா முழுமையா ஜெயிப்பாராங்கிறது கேள்வி. இவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு?
யூடியூப்ல தான்
பண்ணிட்டு இருக்கார். உங்களோட இருக்கிறவங்களா?
ஆமாங்க.
அப்ப அவருக்கு மீடியா அவர் பாருங்க, அவருடைய விதி கரெக்டா அவரை கொண்டுட்டு போகுதுங்களா? ஆனா அந்த அந்த விதி கொண்டுட்டு போறது விஷயம் இல்லைங்க. இந்த மூணாம் இடம் அப்படிங்கிற சந்திரன் நல்லா இருக்கிறாராங்கிறது ஒரு கேள்வி இருக்கு. அப்போ இவர் வந்து தேய்பிறை சஷ்டியில வந்து பிறந்திருக்காரு. இந்த தேய்பிறை சஷ்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா மூன்று குடையவன் அஞ்சுல இருந்தாலும் தேய்பிறை சஷ்டினா கொஞ்சம் தேஞ்ச சந்திரன் தான். அப்ப இவர் வாழ்க்கையில ஜெயிக்கலாம், நூறு சதவீதம் ஜெயிக்கலாம், அதுல மாற்றமே கிடையாதுங்க. ஆனால் இவர் ஒரு சின்ன பரிகாரத்தை பண்ணிக்கிட்டே வந்தார்னா இவருடைய விதியினுடைய பாதை இவரை மிகப்பெரிய அளவுல கொண்டு போய் உயர்த்தி விட்டுரும். அப்ப இவர் என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மூன்றாம் அதிபதி ஐந்தில் இருக்கிறார் அப்படிங்கும் போது படிக்கிற குழந்தைகள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பேனா நோட்டு புத்தகத்தை எல்லாம் திங்கக்கிழமை நாள்ல கொடுக்கும். படிக்கும் ஏழை குழந்தைகளுக்கு இந்த திங்கக்கிழமை நாள்ல பேனா நோட்டு புத்தகம் தானம் கொடுத்தாலும், அதே மாதிரி மூன்றாம் அதிபதி ஐந்தில் இருப்பதால் பொதுவா மூன்றாம் இடங்கிறது நம் கையால் செய்யக்கூடிய உதவி, அஞ்சாம் இடங்கிறது குழந்தை, சந்திரன்னா உணவு. அப்ப ஒண்ணுமே வேண்டியது இல்லைங்க. திங்கக்கிழமை திங்கக்கிழமை இந்த படிக்கிற குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸ், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்த எழுது பொருட்கள், பேனா நோட்டு புத்தகம் இதெல்லாம் ஒரு வாழ்க்கையில கொடுக்க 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 இவருடைய விதி இவரை செம்மையாக செயல்படுத்தி கொண்டு போகுங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜாதகத்துல ஏதாச்சும் முடக்கு கிரக சம்பந்தம் இருக்கான்னு பார்க்கணும். விதி எண்ணுக்கு விதி எண்ணுக்கு வந்து முடக்கு கிரக சம்பந்தம் அப்படிங்கிறது பெருசா இல்லைங்க இவருக்கு. இல்ல, இவருக்கு வந்து சனி பகவான் தான் வந்து ஒன்னு ரெண்டு மூணு, செவ்வாய் பகவான் தான் முடக்கு கிரக சம்பந்தத்தை கொடுக்கிறாரு. செவ்வாய் பகவானுடைய பார்வை இருக்கு. அப்ப முடக்கு கிரகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன ஒரு பரிகாரம் செய்யணும். இப்போ உதாரணமா வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு முடக்காகக்கூடிய பாவகம் ஏழாம் பாவகம்னு சொல்லுவோம். அப்ப ஏழாம் பாவகம் முடக்கு பாவமா வந்துச்சு அப்படின்னா இவர் வந்து திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலுக்கு போயிட்டு வரணும். கார்த்திகை மாதம் கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இவர் திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலுக்கு போய் அபிஷேக அர்ச்சனை செஞ்சு விளக்கேற்றிட்டு வரணும். அதே மாதிரி இந்த திங்கக்கிழமை நாள்ல ஏழை குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸும் பேனா நோட்டு புத்தகமும் தானம் கொடுக்கணும். இந்த ரெண்டு விஷயத்தை பண்ணணுங்க. அடுத்து இந்த விதி எண்ல வேற எந்த கிரக அமைப்பு நமக்கு தோஷத்தை ஏற்படுத்திருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா இவர் பிறந்த திதி வந்து தேய்பிறை சஷ்டின்னு சொல்லிட்டோம். தேய்பிறை சஷ்டிக்கு வந்து திதி சூன்ய ராசி அப்படிங்கிறது சிம்மமா வரும், அதுல பாதிப்பு கிடையாதுங்க. அதே மாதிரி இவர் ஜாதகத்தில் அவயோகி கிரகமாக இருக்கக்கூடிய கிரகம் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன், அதுவும் இங்க சம்பந்தப்படல. அப்ப இவருடைய ஜாதகத்துல ஒண்ணுமே வேண்டியது இல்லைங்க. இவர் பண்ண வேண்டிய ரெண்டே விஷயம் தான், இதை செய்ய சொல்லுங்க. அஞ்சு வருஷத்துல இவர் வந்து வாழ்க்கையில ஒரு உயர்ந்த நிலையில கொடி கட்டி பறந்துட்டு இருப்பாரு. இந்த இடத்துல நான் உங்களுக்கு சொல்றேன், அடுத்த டைம் நீங்க அதாவது ஒரு ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு, ஏன்னா இந்த ரெண்டு பரிகாரத்தை அவர் செய்யணும். விதியெண்ணில் தடைபாடாக இருக்கக்கூடியது முடக்கு கிரகத்துடைய பார்வை ஒண்ணுங்க, ரெண்டாவது அந்த தேய்பிறை சந்திரன். அதை போயிட்டு இந்த ஒரு ரெண்டு பரிகாரத்தை மட்டும் அவர் செஞ்சுட்டு வந்தாருன்னா போதும், இன்னும் அஞ்சு வருஷத்துல கொடி கட்டி பறப்பாரு, கண்டிப்பா ஜெயிப்பாரு. இங்கேயே நான் உறுதியா அடிச்சு சொல்லிட்டு போறேங்க, அஞ்சு வருஷம் கழிச்சு கண்டிப்பா அது நடக்கும், நூறு சதவீதம் நடக்கும். விதி எண்ணை தொட்டு இயக்கியவர்கள் இதுவரை தோற்று போனதாக சரித்திரமே கிடையாது.
கண்டிப்பாக நீங்கள் சொன்னதை கன்வே பண்ணிடுறேன் சார். ஸோ விதி எண் பற்றி ரொம்ப தெளிவான விளக்கங்களை வந்து சொல்லியிருக்கீங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம் சார்.
நன்றி நன்றி.